திருச்சி பாராளுமன்றம் வந்து congress கட்சியிலேருந்து இப்போ மதிமுக கொடுத்துருக்கீங்க. ஸோ இதனால தொண்டர்களுக்குள்ள அதிருப்தி இருக்கிறதா ஒரு கேள்வி. இது சம்பந்தமா உங்க கருத்து சார்?
எங்க எங்க தலைவர்கள் இந்த தேசத்திற்காகவும் இந்த தேசத்தை காப்பதற்காக விட்டு கொடுத்தவர்கள். அண்ணன் திருநாவுக்கரசர் அவர்கள் ஒரு எனக்கு எனக்கு அந்த சங்கடம் இருக்கு. எங்களுடைய தலைவர் அவர் அவருக்கு வாங்கி கொடுக்க முடியலையே, இந்த தொகுதி போயிடுச்சேன்னு. இருந்த போதிலும் அவர் மகிழ்ச்சியாக இருக்கிறார். அவர் தேர்தல் பணியாற்ற இருக்கிறார். அவருக்கு எந்தவித பிரச்சனையும் இல்லை. எங்கள் தலைமை, அகில இந்திய தலைமை என்ன வழிகாட்டுகிறதோ அதன்படி அவர் செயல்படுகின்ற கண்ணியமான தலைவர்.
திருச்சி வேட்பாளருக்கு congress சார்பா இது வரைக்கும் யாரும் நீங்க தான் ஃபர்ஸ்ட் வந்திருக்கீங்க.
அவருக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. வந்திருக்கமே இப்போ வந்திருக்கு.
இது வரைக்கும் யாருமே வரல.
யா இல்ல இல்ல அப்படிலாம் கிடையாது.
இனி வரும் காலங்களில் யாரும் வருவாங்களா?
இந்தியா கூட்டணி வெல்ல வேண்டும், இந்தியா கூட்டணி வெற்றி பெற வேண்டும். எங்களுக்குள்ள யாருக்கும் மனமாச்சரியம் கிடையாது. சங்கடங்கள் இருந்துச்சு, எனக்கும் இருந்துச்சு அந்த சங்கடம். எங்கள் தலைவருக்கு
ஆனா இப்ப திமுக கூட்டணி வந்து சில பேருக்கு கொடுக்க கூடாது அப்படின்னு சொல்லி திருநாவுக்கரசர் கொடுக்கல, ஜோதிமணி கொடுக்கல, மாணிக்கத்தாகூர் கொடுக்கல, சிதம்பரத்துக்கு கொடுக்கல, எல்லாம் பேச்சு அடிபட்டுச்சு. ஆனா இதை மீறி வந்து இந்த மூணு பேர் வாங்கிட்டாங்க. இந்த மூணு பேருமே தொகுதியில ஒரு கடுமையான எதிர்ப்பை வந்து சந்திச்சுட்டு வராங்க. இதை பத்தி நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க?
ஒரு எதிர்ப்பும் இல்லைங்க, ஒரு எதிர்ப்பும் இல்லை. ஒரு முதல் நாள் இரண்டாவது நாள் எல்லாருக்கும் ஒரு மனமாச்சரியம் சங்கடங்கள் இருக்கும். எல்லாருக்கும் இதயம்னு ஒண்ணு இருக்கு. அவங்களுக்கு அவங்களுடைய சொந்த கருத்து, தோழர்களுடைய கருத்து, அவர்களுடைய உடன் இருந்தவர்கள் எல்லாம் பேசுவாங்க. இப்ப கடந்த ஒரு பத்து நாட்களாக முழு வீச்சில் பிரச்சாரம் சென்று கொண்டிருக்கிறது. எங்கேயும் எந்த பிரச்சனையும் இல்லை. இன்னைக்கு நான் துரை வைகோ அவர்களுக்கு பிரச்சாரம் செய்ய திருச்சிக்கு வந்திருக்கேன்.
இப்ப திருநாவுக்கரசருக்கு நம்ம சீட்டு வழங்கல.
நிர்மலா நிர்மலா சீதாராமனோட ஹஸ்பண்ட் பிரபாகரன் மோடி ஜெயிச்சாருன்னா வந்து சர்வாதிகாரியா தான் இருப்பாரு அப்படின்னு சொல்லியிருக்காரு. உங்களோட ரியாக்ஷன்?
ஜெயிச்சாருனால் அந்த பத்து வருஷமா எப்படி இருக்காரு? சர்வாதிகாரி தான் இருக்காரு. சிஏ எது கொண்டு வந்தாரு, என்ஆர்சி எது கொண்டு வந்தாரு, இந்தியாவுடைய மண்ணை லடாக் அருணாச்சல் பிரதேசல இருக்க இருபதாயிரம் சதுரடி கிலோமீட்டரை எதுக்கு தாரை வார்த்தை கொடுத்திருக்காரு சீனாக்கு? கொடுத்தாரா இல்லையான்னு கேளுங்க. கொடுக்கலன்னா கொடுக்கலன்னு சொல்ல சொல்லுங்க. நிர்மலா சீதாராமனுடைய கணவர் சீதாராமன் மட்டும் சொல்லல, அவருடைய பிரபாகரன், அவருடைய மாநிலங்களவை உறுப்பினராக சுப்பிரமணிய சாமி சொல்றாரு, இவர் இந்திய பிரதமரா இருக்கிறதுக்கு லாகில்ல, சீனா தூதுவரா நியமிச்சிடலாம், சீனாவுக்காக பேசிட்டு இருக்காருன்றாரு.
பிரபாகரன்
Thank you.
ஆனா இப்ப கச்சத்தீவை பத்தி சொன்னீங்க.
இப்ப சேது சமுத்திர திட்டம் செயல்படுமா நீங்க உங்க கவர்மெண்ட் வந்ததுன்னா?
கச்சத்தீவு பிரச்சனை வந்து எதிர்கட்சிகள் வந்து பெரிய பூதாகரமா உருவாக்குறாங்க. ஆனா அந்த பேட்ச் பேங்கை பத்தி நீங்க ஏன் பேச மாட்டேங்கிறீங்க? பொதுமக்கள் ஏன் அந்த கருத்தை வந்து மாட்டேங்கிறாங்க?
நாங்க நாங்க தொடர்ந்து பேசிட்டு இருக்கோம். உங்களை மாதிரி தொலைக்காட்சிகளை அதை ஆய்வு பண்ணிட்டு இருக்காங்க, பேசிட்டு இருக்காங்க. நான் ஒன்னே ஒண்ணு தாங்க கேட்கிறேன். நாட்டில் மிகப்பெரிய முதல் முறையா நான் வாய் திறக்கிறேன் திருச்சியில மிகப்பெரிய ரகசியங்கள் இருக்கு. இந்த நாட்டு இன்னைக்கு வந்து வல்லரசு ஆனதுக்கு வல்லரசு பத்தி பேசுறதா ரகசியம் இருக்கு. இந்த ரகசியங்கள்லாம் சொல்ல முடியாது. ஏன் இருங்க, ஏன் வந்து தாரை வார்த்தை? நாங்க ஒரு ஹெவி வாட்டர்னு ஒண்ணு இருக்கு. இந்த ஹெவி வாட்டர் வந்து எப்படி வாங்க முடியும் இந்தியாவில சொல்லுங்க? congress ஆட்சியில் தான் அணுகுண்டு கண்டுபிடிச்சோம். எப்ப கண்டுபிடிச்சோம்? மோடியா கண்டுபிடிச்சாரு, வாஜ்பாய் கண்டுபிடிச்சாரு, பொக்கரான்ல வெடிச்சாரு ஒரு அணுகுண்டு, உலக நாடுகள் எல்லாம் தடை விதிச்சத. அதெல்லாம் யாருடைய கண்டுபிடிப்பு? இந்த தேசம் தலை நிமிர்வு, தன்னிகரற்ற தலை இந்தியாவா மாறினது யாரு காரணம்? எவ்வளவுங்க இரும்பு பெண்மணி உலக நாடுகள்லாம் பயந்தாங்க அன்னையா நம்முடைய அம்மையார் இந்திரா காந்தியை பார்த்து. இந்த ஹெவி வாட்டர் எதுக்காக இருக்கு? அது எப்படி வாங்க முடியும்? எவ்வளவு ரகசியங்கள் இருக்கு. இதெல்லாம் வாய் திறந்து பேசுவாரா? இந்த நாட்டுடைய கட்டமைப்பு பல தியாகங்களால் ஏற்படுத்தப்பட்டது. அண்ணன் இந்திரா காந்தி தன் உயிரை கொடுத்திருக்கிறார் கொடையாக.
ஆனா இப்ப
மோடிக்கோ பாஜகவுக்கோ பேசுவதற்கு எந்த தகுதியும் கிடையாதுங்க. தகுதியற்றவர்கள் இருங்க.
தீவுங்கிறது
அண்ணாமலை என்பவர் தமிழ்நாட்டை தமிழரை காட்டி கொடுப்பவர். நான் கேட்கிறேன், அண்ணாமலை பேசுறாரு, தமிழ்நாட்டு மக்களை காட்டி கொடுக்கலாமா? நீ தமிழ்நாட்டுடைய ஒரு கட்சியோட தலைவர் தானே, துரோகி ஆகலாமா? உன்னுடைய பாராளுமன்ற உறுப்பினர் சோபா கரர்த்து என்றவங்க பெங்களூர்ல சொல்றாங்க, இப்ப பாராளுமன்ற உறுப்பினர் போட்டியிட போறாங்க வேற. அடுத்தது என்ன சொல்றாங்க? ராமேஸ்வரம் உணவு விடுதியில் குண்டு வைத்தவர்கள் தமிழர்கள், தமிழ்நாட்டை சார்ந்தவர்கள்ன்றாங்களே. மோடி ஒரு கண்டிச்சிருப்பாரா தமிழர்களை கொச்சைப்படுத்தாத, தீவிரவாதின்னு சொல்லாதேன்னு? சரி, மோடி வேண்டாம், நீ தமிழ்நாட்டுக்கு தலைவரா இருக்க அண்ணாமலையா வாயை திறக்கல? குடும்ப எரிச்சிருக்க வேண்டாம், மோடி கிட்ட சொல்லி அவங்கள கட்சி விட்டு நீக்கி இருக்க வேண்டாம். தமிழர்கள்லாம் தீவிரவாதிகளா? அண்ணாமலையா வாயை திறக்கல எதுக்கு?
ஆனா இப்ப எழுபத்தி நாலுல நடந்தது இந்த கச்சத்தீவு விவகாரம் ராணுவ ரகசியம், இந்த நாட்டோட ரகசியம்னு வச்சுக்கலாம். இப்ப அருணாச்சல பிரதேசத்துல இப்ப நீங்க குற்றம் சாட்டுறீங்க, அதிக ராணுவ ரகசியம் நீங்க எடுத்துக்க மாட்டேங்கிறீங்க.
அது எப்படி ராணுவ ரகசியம் ஆகும்? ஏங்க, இருபதாயிரம் இருபதாயிரம் சதுர கிலோமீட்டருங்க.
சில
நான் கேக்குறேன், இருபதாயிரம் சதுர கிலோமீட்டர் லடாக் அருணாச்சல பிரதேசம் ஆக்கிரமணம் பண்ணியிருக்காங்க. மேண்ட்ரின் லாங்குவேஜ்ல சீன மொழியில முப்பது ஊருக்கு பேரை வச்சுட்டாங்க. ஏன் வாய் திறக்க மாட்டேன்றீங்க? சொல்லுங்க. கட்சி இலங்கை ஏதாவது நம்ம இடத்த பிடிச்சிருக்கா? ஒரு இன்ச் இடம் சொல்லுங்க. நாம தான் பிடிச்சிருக்கோம். இந்திய கடற்பரப்பை அகலமாக்கி இருக்கோம். இதெல்லாம் ராணுவ ரகசியம், நாட்டுடைய ரகசியம். ரெண்டாயிரத்தி பதினஞ்சாம் ஆண்டு ஜெய்சங்கர் வெளியுறவு வெளி விவகாரத்துறை செயலாளராக இருக்கும்போது என்ன சொன்னாரு? கச்சத்தீவை மீட்க முடியாது, அது கொடுத்தாச்சு, அது பல ஒப்பந்தங்கள் இருக்கு அதுல என்னாரு. இன்னைக்கு ஏன் வாய் திறக்கிறாரு? அரசியலுக்காக. அரசியலுக்காக பேசுறவங்க நாட்டுக்காக பேசுனாங்க. நாங்களாம் நாட்டுக்காக பேசுறவங்க. பல ரகசியங்கள் இருக்கு. இந்த ஹெவி வாட்டர்னா என்னன்னு மோடியை கேளுங்க.
congress வேட்பாளரோட வெற்றி வாய்ப்பு எப்படி சார் இருக்கு?
சேது சேது ப்ராஜெக்ட் கண்டினியூ பண்ண சொல்லி நீங்க
congress வேட்பாளர்களோட வெற்றி வாய்ப்பு எப்படி இருக்கு?
கடந்த தேர்தலில பெற்ற வாக்குகள் வித்தியாசத்தை விட இரண்டு மடங்கு வாக்கு வித்தியாசத்தில் இந்தியா கூட்டணி வேட்பாளர்கள் வெற்றி பெறும். காரணம் என்னன்னா, மோடி பத்து ஆண்டுகளுக்கு இதே திருச்சியில வந்து பிப்ரவரி ஏழாம் தேதி வாக்குறுதி கொடுத்தாரு. ஒரு வாக்குறுதியை நிறைவேற்றல. சரி, அண்ணாமலையாவது கேட்கலாம்ல, தலைவரை ஓட்டு கேட்க வரீங்களா, நீங்க தமிழ்நாட்டு கொடுத்த வாக்குறுதியை ஒண்ணு கூட நிறைவேற்றலையேன்னு. இந்து இந்துன்றாரா, ராமேஸ்வரம் கோயில உலகம் தரம் வாழ்ந்த ஆலயமா மாத்த விடாரு, மாத்தினாரா? சேகர் பாபு பண்ணிட்டு இருக்காரு இப்போ.
சார், சேது திட்டம் நிறைவேறத்துக்கு அழுத்தம் கொடுப்பீங்களா உங்க ஆட்சி
ஆனா இப்ப
இத கண்டிப்பா இந்தியா கூட்டணி தமிழ்நாட்டிற்கு என்னென்ன வளங்கள், நன்மைகள், எதிர்காலம் பிரகாசமாக இருக்க வேண்டுமோ அதை அனைத்தையும் எங்களுடைய தலைவர் ராகுல் காந்தி
வந்தீங்கன்னா?
பாஜகவோட பிரச்சாரத்துல
முன்னெடுப்பார்.
ஆனா இப்ப திருநாவுக்கரசர்
நானூறு இடங்கள்ல தான் ஜெயிப்போம், நானூறு இடம் நானூறு இடம் சொல்லிட்டு இருக்காங்க. அதோட
அவங்க சொல்றது எதுவுமே செய்ய மாட்டாங்க சார். அப்படியே உல்டாவா பாருங்க, நானூறு இடம் இந்தியா கூட்டணி வெற்றி பெற போகுது. முன்னாள் தேர்தல் தலைமை ஆணையர் குரோஷி ஒரு ட்வீட் போட்டிருக்காரு, ஒரு ட்வீட் போட்டிருக்காரு, அதை பாருங்க.
ஆனா இப்ப இப்ப திருநாவுக்கரசர் வந்து ஒரு நீண்ட அறிக்கை ஒன்று வெளியிட்டிருந்தாரு.
இருநூறு கீழே குறைஞ்சிருவாங்க.
அது அவருடைய சாதனையும் சொல்லியிருந்தாரு, சில வேதனையும் சொல்லியிருந்தாரு. அதுல ஒரு நாலு பேத்துக்கு நன்றி அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அந்த நாலு பேர் யாருன்னு சொல்ல முடியுமா?
நமக்கு இருக்கும், உங்களுக்கு, எனக்கு, இவருக்கு, எல்லாருக்கும். அவர் ஒரு நல்ல தலைவருங்க, ஒரு நல்ல ஆளுமை திருநாவுக்கரசர் சார்.
தேசிய ஜனதா கூட்டணியில பிரதமர் வேட்பாளர் யாருன்னு சொல்லல அப்படின்னு சொல்றாங்க.
அதை எப்படி பாக்குறீங்க? பிரதமர் வேட்பாளர் யாருமே சொல்லாம பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்காங்க.
நாங்க எந்த தேர்தலையும் பிரதமர் வேட்பாளர் சொல்லவே இல்லை. ரெண்டாயிரத்தி நாலுல ரெண்டாயிரத்தி ஒன்பதுல எங்க சொன்னோம்? சொல்லவே இல்லை, தேவையில்லை.
செய்திகளை உண்மைத்தன்மையுடன் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள The Great India News சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து எங்களுடன் இணைந்திருங்கள் எப்போதும்.